ஜெயித்துவிட்டு தொகுதி பக்கமே எட்டி பார்க்காமல் இருப்பது, கட்சி தலைமையாக இருக்கும் rahul gandhi யை கலாய்ப்பது, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருப்பது என பொதுமக்கள், கட்சிக்காரர்கள், கூட்டணிக்காரர்களிடம் கடும் எதிர்ப்பை சந்தித்து வரும் karti chidambaram இந்த முறை போட்டியிட்டால் தோல்வி நிச்சயம் என்கிறார்கள் தொகுதி மக்கள். congress இன் கோட்டையாக கருதப்படும் sivagangai நாடாளுமன்ற தொகுதியில் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் ஐந்து முறை congress கட்சி சார்பிலும் இரண்டு முறை மூப்பனாரின் தமாக சார்பிலும் என ஏழு முறை வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதியில் அவரது மகன் karti chidambaram வெற்றி பெற்றார். sivagangai தொகுதியில் சட்டக் கல்லூரி, வேளாண் கல்லூரி அமைக்கப்படும், பாண்டியன் விரைவு ரயில் காரைக்குடியிலிருந்து இயக்கப்படும், கோமாளிப்பட்டியில் தமிழ்நாடு கனிம நிறுவனத்திலிருந்து பெறப்படும் கிராபைட் மூலம் உப தொழில் தொடங்கப்பட்டு வேலைவாய்ப்பு அதிகரிக்கப்படும், காரைக்குடி திருவாரூர் இடையே புதிய ரயில்கள் இயக்கப்படும், ராமேஸ்வரம் சென்னைக்கு பகல் நேரத்தில் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படும், செட்டிநாடு வர்த்தகம் பெருக வானூர்தி நிலையம் அமைக்கப்படும் என ஏகப்பட்ட வாக்குறுதிகளை அளித்திருந்தார் கார்த்தி. ஆனால் சொன்னதை சொன்னபடி நிறைவேற்றவில்லை என்கிறார்கள் தொகுதி மக்கள்.
அவருடைய பார்வை வந்து ரெண்டு விதத்துல மாறுபடுது. ஒன்று என்னன்னா, காரைக்குடிக்கு ஒரு முக்கியத்துவம், sivagangai க்கு ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிற பார்வை வந்து இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ sivagangai யில் வந்து இருக்கக்கூடிய இப்போ சட்டக்கல்லூரி வந்தது, சட்டக்கல்லூரி இங்கே தொடங்கியிருக்கலாம், இது மாவட்ட தலைநகரம் தொடங்கியிருக்கலாம், தொடங்கலை, அதை காரைக்குடிக்கு கொண்டு போயிட்டாங்க. அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்துச்சு, அது ஒரு மாவட்ட தலைநகரம், இங்கே தொடங்கலை, அதையும் காரைக்குடிக்கு கொண்டு போயிட்டாங்க. இங்கே sivagangai யில் மருத்துவக் கல்லூரி ஆரம்பிக்கும் போது கூட sivagangai யில் இடம் தர்றதுக்கு யாரும் மறுப்பு சொல்லலை. sivagangai ராணி கூட தாராளமாக கொடுத்தாங்க, இருநூறு ஏக்கருக்கு மேலே கொடுத்தாங்க அரசு மருத்துவக் கல்லூரி கட்டுறதுக்கு. அதை போல இப்போ ஒரு மெடிக்கல் மருத்துவக் கல்லூரியோ அல்லது ஒரு சட்டக்கல்லூரியோ இங்கே ஆரம்பிக்கணும்னா இடம் தர்றதுக்கு ஆளு தயாராக இருக்கிறாங்க. ஏன் இது காரைக்குடிக்கு போகுது அப்படிங்கிறத எங்களுடைய வேதனையாக இருக்குது. இப்போ ஏழுக்கு மேற்பட்ட ரயில்கள் காரைக்குடி வரைக்கும் வர ஒரு ட்ரெயின் மானாமதுரையில் ஜங்ஷன் இருக்கு. இப்போ sivagangai வழியாக போயிட்டு இந்த தலைநகரத்தை தொட்டுட்டு அந்த ரயில் திரும்பலாம். அது எம்பி நினைச்சாருன்னா செய்யலாம், ஆனாலும் அதையும் எங்களுக்கு செய்யலை. அதனால அவருடைய பார்வை எப்படி இருக்குன்னா, karti chidambaram எம்பி அவர்கள் வந்து காரைக்குடிக்கு கொடுக்குற முக்கியத்துவம் sivagangai க்கு கொடுக்கல. அவர் கிட்டத்தட்ட ஒரு எம்பியா கூட செயல்படலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் காரைக்குடி எம்எல்ஏ மாதிரி தான் செயல்படுறாரு தவிர அவர் ஒரு எம்பியா இருந்தால் sivagangai க்கு அவர் முக்கியத்துவம் கொடுத்துருப்பார். அதனால அவர் karti chidambaram இந்த தேர்தல் நிற்கிறாரு. அவரு ஆனா நின்றாலும் கூட அவர் கூட்டணி பலத்தினால கூட ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா sivagangai மக்கள் வந்து அவர் மேல மிகுந்த மனக்கசப்பும் அதிருப்தியும் தான் இருக்கிறாங்க.
கிராபைட் தொழிற்சாலையை பற்றி இதுவரை எதுவுமே செய்யலை. election வர்றதுனால ஒரு ரூட் ஷோ மாதிரி sivagangai க்கு வருவாங்க. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் வருவார். அப்புறம் அந்த இதெல்லாம் முடிச்ச உடனே ஜெயிச்சுட்டாருன்னா அந்த பக்கத்தே டெல்லி பக்கத்தே போயிடுறது. டெல்லி, சென்னை அங்கேருந்து அங்கிருந்து தான் இருப்பார். sivagangai யை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. கடைசி நேரத்தில் கூட்டணி கட்சிக்காரரோட சேர்ந்துக்கிட்டு பைசா கொடுத்தா ஜெயிச்சிடலாம்னு ஒரு தைரியத்தில் இருப்பார். ஆனால் இந்த ட்ரிப் வந்து நூறு சதவீதம் வந்து பொதுமக்களும் சரி வியாபாரிகளும் சரி யாருமே கண்டுக்கிற மாட்டாங்க. ஓட்டு போடுறது புறக்கணிக்கிறாங்க அவரை.
கடந்த முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக நம்ம நாடாளுமன்ற உறுப்பினராக அப்பா மகனும் இருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் sivagangai சிங்கப்பூர் ஆக்குன்னு சொல்லி நம்மளுக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து நம்மளுக்கு நம்ம ஓட்டு வாங்கி அவங்க வெற்றி பெற்றாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கக்கூடிய ஏரியா மட்டும் சிங்கப்பூர் ஆக்கி கொண்டிருக்காங்க. sivagangai யில் உள்ள வர லா காலேஜையும் அக்ரி காலேஜையும் அவங்க இருக்க ஏரியாவுக்கு கொண்டு போயிட்டாங்க. sivagangai பக்கத்தில் உள்ள கோமாளிப்பட்டி நம்ம பைசஸ் பார்க்கு காளையார் கோயில் பஞ்சு ஆலயத்துக்கு ஒரு செயல்பாடு கொண்டு வந்திருந்தா இன்னைக்கு எத்தனாயிரம் இளைஞருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கும். இப்போ அந்த இளைஞருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்காதனால இன்னைக்கு அந்த இளைஞர் வந்து குற்ற செயலில் ஈடுபட்டு இருக்காங்க. அதனால நீ வரக்கூடிய தேர்தலில் வந்து சந்திக்கக்கூடிய இருக்க ஒரு சந்தேகமாக தான் இருக்கு.
கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் போனதற்கு நடுவன் பாஜக அரசே காரணம் என karti chidambaram குற்றம் சாட்டினாலும் அவரது நடவடிக்கைகள் rahul gandhi மோடிக்கு நிகரான தலைவர்கள் இல்லை என தொலைக்காட்சி நேர்காணல் அளித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு குறித்து விளக்கம் கேட்டு ஏற்கனவே congress கட்சி நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. இந்நிலையில் கார்த்தி சிதம்பரத்துக்கு வாய்ப்பளிக்க கூடாது என முன்னாள் இணையமைச்சர் சுதர்சன் நாச்சியப்பன், congress கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் கே ஆர் ராமசாமி தலைமையிலான குழுவினர் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
congress கட்சியினுடைய ஒரே நிலைப்பாடு rahul gandhi அவர்கள் இந்தியாவுடைய பிரதம அமைச்சராக வர வேண்டும் என்ற ஒரே கோரிக்கையில் தான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தமிழகத்தை பொறுத்த மட்டுமே முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முன்முறையே போன தடவையே அவர்தான் பிரதம அமைச்சராக வர வேண்டும் என்று சொன்னார். இப்படிப்பட்ட காலகட்டத்திலே அவரை விட மோடிக்கு செல்வாக்கு இருக்கிறது என்று ஒரு நபர் சொல்லக்கூடியவராக இங்கே பாராளுமன்ற உறுப்பினராக congress கட்சியுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு வந்திருப்பது என்பது மிகவும் மனவேதனையை உருவாக்குகிறது. இது இங்கு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இது பரவிவிட்டது. congress கட்சியை சார்ந்த, அதுவும் குறிப்பாக sivagangai பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் அவர்கள் congress கட்சியினுடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு அவருடைய தலைவரே அவரை விட தகுதி அதிகமாக இருக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லுகின்ற பொழுது அது congress தொண்டர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மனவேதனை ஏற்படுத்துகிறது. மக்களுடைய வாக்களித்த அத்துணை பேருக்கும் மனவேதனை ஏற்படுத்துகிறது. ஆகையினால் இங்கே கூடி இந்த அந்தந்த வட்டார தலைவர், நகர தலைவர்களை பேச சொன்னோம். அவருடைய கலந்தாய்வுக்கு பின்னாலே ஒரு தீர்மான மூன்று தீர்மானங்கள் போடப்பட்டிருக்கின்றன. இந்த தீர்மானங்கள் அகில இந்திய congress கமிட்டிக்கும் தமிழ்நாடு congress கமிட்டிக்கும் அனுப்பப்படும்.
இதேபோல் அறிவாலயத்தில் நடைபெற்ற தேர்தல் தொடர்பான ஆய்வுக் கூட்டத்திலும் கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது என மாவட்ட திமுக கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மாவட்டத்தைச் சேர்ந்த கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் திமுகவுக்கு தொகுதியை ஒதுக்கினால் மகிழ்ச்சி என தெரிவித்துள்ளார்.
சார், sivagangai நாடாளுமன்ற தொகுதியில் karti chidambaram நிற்கக்கூடாதுன்னு அவர் கட்சியில் தீர்மானம் போட்டிருக்காங்க. நம்ம இந்த இந்த வட்டம் நம்ம திமுக நாடாளுமன்ற தொகுதியில் நிற்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது தீர்மானம் அவங்க போட்டாங்கன்றீங்க, தீர்மானம் போட்டவங்களை போய் ஏன் போட்டீங்கன்னு கேட்டால் பரவாயில்ல.
உங்களை போல நாங்களும் நீங்கள் தர்ற செய்திகளை தான் நாங்களும் அறிந்திருக்கின்றோம். அது பற்றி உரிய நேரத்தில் அவர்களுடைய கட்சியும் சரி எங்களுடைய கட்சியினுடைய தலைவர்களும் பேசி முடிவுகளை தெரிவிப்பாங்க. இதை போட்டு நீங்கள் ஒன்றும் குழப்பிக்கிற வேண்டாம்.
எப்பவுமே congress தொகுதியா இருக்கு, இந்த வருடம் திமுக தொகுதியா இது வா- மாற வாய்ப்பு இருக்கு.
கொடுத்தால் மகிழ்ச்சி.
sivagangai யில் கார்த்தி சிதம்பரத்துக்கு ஏற்பட்டுள்ள நிலைமைதான் karur congress எம்பி ஜோதிமணிக்கும் நிலவுகிறது. பிப்ரவரி பன்னிரண்டாம் நாள் நடைபெற்ற karur மாவட்ட congress கமிட்டியின் ஆய்வுக் கூட்டத்தில் தொகுதியில் சரிவர பணியாற்றாமல் இருந்தது, சொந்த கட்சியினருடன் சரியான அணுகுமுறை இல்லாதது உள்ளிட்ட காரணங்களால் ஜோதிமணிக்கு வாய்ப்பு வழங்கக்கூடாது என congress உறுப்பினர் பேங்க் சுப்பிரமணி தலைமையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
பாராளுமன்ற உறுப்பினர் செல்வி ஜோதிமணி அவர்கள் சரிவர செயல்படாத காரணத்தினால் இந்த முறை அவருக்கு சீட்டு வழங்கக்கூடாது என்று கூட்டத்தில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்து இந்த தொகுதிக்கு அறிமுகமான இந்த தொகுதியிலே இருக்கக்கூடிய யாராவது ஒரு நபரை வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் பரிந்துரைத்திருக்கின்றார்கள், நம்முடைய அகில இந்திய தலைமைக்கும் தமிழ்நாடு தலைமைக்கும்.
karur திமுகவினரை பற்றி கேட்கவே வேண்டாம். தொடக்கத்திலிருந்தே கரூருக்குள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் ஜோதிமணிக்கும் ஏழாம் பொருத்தமாகவே இருந்து வருகிறது. திமுகவிலிருந்து துளி கூட அவருக்கு ஒத்துழைப்பு கிடைக்க வாய்ப்பே இல்லை என்கிறார்கள் உடன்பிறப்புகள். ஏற்கனவே மேற்கு வங்கத்தில் congress கட்சிக்கு ஒரு சீட்டு கூட ஒதுக்க முடியாது என மம்தா பானர்ஜியும், பஞ்சாபில் சீட்டு தர முடியாது என அரவிந்த் கெஜ்ரிவாலும் காங்கிரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ள நிலையில் இந்தியா கூட்டணி சின்னாபின்னமாகி கிடக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு எதிர்பார்த்த சீட்டு கிடைக்குமா அல்லது கிடைக்காதா என பட்டிமன்றம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் congress கட்சிக்கு காங்கிரசிலிருந்தே வெளிப்படையான எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளதால் மீண்டும் வாய்ப்பு கொடுத்தால் இரண்டு வேட்பாளர்களுமே தோற்பது உறுதி என்கிறார்கள் தொகுதிக்காரர்கள்.